ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஜனக மகரிஷி அருளிய துல்லிய ஆசினூல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. கலியிலும் மா தரும சபை கந்தனே படைத்து நன்கு அழியாமை தரும் ஞானிகளாக அரங்கனாக அவதாரம் நிகழ்த்தி இருக்க இருக்கவே அரங்க ஞானியரின் இணையில்லா பெருமை கூறி கருத்தாக துல்லிய ஆசியை கண்டுரைப்பேன். சோபகிருது சால் திங்கள் திங்களிலே சஷ்டி திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. தேசிகன் கேட்க ஜனக மகரிஷியும் ஓங்கார குடிலின் சிறப்பை உரைப்பேன். ஓங்கார நாதம் முழங்க ஞானிகள் ஞானிகள் பிரணவ குடிலை நாட்டிடுவேன் அலங்கரித்து வர ஞானிகள் பூஜையாக செய்யும் ஞானமதில் முழுமதி காலம்தானும் தானுமே பிரணவ குடில் நோக்கி த தரணியோர் வருகை புரிய ஞானமுடன் தரும பலத்தையும் ஞானிகளின் ஆசியும் பெற்று பெற்றுமே தானென்ற ஆணவம் பிறவி கரும வினை அனைத்தும் உற்றதொரு கடந்து களைந்து கலந்து களைந்து உலகினில் உயர் மக்களாவார். அவனியில் மக்கள் அனைவரையும் ஆற்றல் மிக்க ஞானவான்களாக அவனியில் மாற்றம் செய்ய ஆறுமுகன் அமைத்த பிரணவ குடில். குடிலின் வருகை தொடர்பு குறைகள் கிரக கோளாறுகள் இடர்கள் என்பதே அணுகா எல்லா பாதுகாப்பும் தந்து மீட்கும் மீட்கும் சாமானியர்களையும் மேலான ஞானவான்களாக்கும் ஆட்சி மாற்றம் தன்னையும் ஆளுமையில் ஞான பலம் தரும் தருகின்ற ஞான சபையாக தணிகாசலன் இறங்கி அருளும் பெருமை தருமம் மிகுந்த நல் புண்ணிய சபையாக ஓங்கார குடில் விளங்கி விளங்கி உலக மாற்றத்தையே விரைந்து முடிவு செய்யும் களங்கமில்லா சபையாக விளங்கி கலியுகத்தையே ஞானயுகமாக்கும் துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.